Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். ஆம், அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷர்கள் நமக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அவைகளை நாமும் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். உதாரணமாக ஒரு திருமண காரியங்கள் அல்லது ஒரு விசேஷ காரியங்கள் நடத்துகிறோம் என்று சொன்னால், திருமண நிகழ்ச்சிகளுக்கு வருகிறவர்கள் மொய் என்கிற காரியங்களை செய்வார்கள். சிலர் வாங்குகிறவர்களாக மாத்திரம் இருப்பார்கள், அதை மறுபடியும் செலுத்துகிறவர்களாக இருக்க மாட்டார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்ப்பு, நமக்கு மற்றவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறது ஒரு விதத்தில் இருந்தாலும், நாம் பெற்றுக்கொண்டவர்களுக்கு அல்லது எதிர்பார்க்கிறவர்களுக்கும் நாமும் செய்யக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். தேவன் எவ்வளவு கிருபையுள்ளவர் என்பதை கர்த்தராகிய இயேசு வெளிப்படுத்தினார். அவர் நமக்கு சிறப்பானவைகளை தருபவரும் எப்போதும் நன்மைகளை கொடுக்கிறவருமான அன்பான தகப்பன். இப்போது இயேசு நன்மையும் அவ்வாறே செய்ய சொல்லுகிறார். இது பின்பற்றுவதற்கான ஏதோ ஒரு சட்டம் அல்ல. நம்மிடத்தில் இருக்க வேண்டிய அன்பின் ஆவி. நாம் செய்ய வேண்டியதை செய்வதற்கு முன்பாக எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இருக்க வேண்டும். நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனங்களும் என்பது முழு பழைய ஏற்பாடு ஆகும். நீங்க பழைய ஏற்பாட்டின் சாராம்சத்தை நீங்க வேத வசனத்துல இதே அதிகாரங்கள்ல 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், 22ஆம் அதிகாரம் 35லிருந்து 40 வசனங்களை நீங்க பாருங்க. ரோமர் 13ஆம் அதிகாரத்துல 8 முதல் 10 வசனங்கள்ல இப்படியாய் காணப்படுகிறது. ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே இல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். எப்படி என்றால், விபச்சாரம், கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளையும் வேற எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கி இருக்கிறது. அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது என்று வேதம் பதிவிடுகிறது. ஆகவே இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு சில நண்பர்கள், நம்முடைய உறவுகள் நமக்கு செய்த நன்மைகளுக்கு தகுந்த காரியங்களை நாம் செயல்படுத்துவது வழக்கமாக ஒரு காரியங்களாக இருந்தாலும் எனக்கும் ஒரு சிலரை தெரியும். அதாவது நற்காரியங்களை தங்களுக்கு செய்ய வேண்டும், நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது என்கிற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் கர்த்தர் தான் அவர்களை மாற்ற வேண்டும். நாம் மற்றவரிடத்தில் பெறக்கூடியவர்களாக மாத்திரம் இல்லாமல் நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். அப்படிதான் இருந்தால் நம்முடைய தேவன் நம்மை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலே மனுஷர் எவைகளை எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோமோ அவைகளையே நாங்கள் அவர்களுக்கும் செய்ய எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே, கொடுத்தலினாலே நாங்கள் பெருக எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்களும் மனுஷர்கள் செய்தவைகளுக்கு செய்யத்தக்கதாக உணர்வுள்ள இருதயமாக நீர் மாற்றுவீராக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.